Mahanadi சீரியல்ல ஹீரோவா இப்போ விஜய் கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்துட்டு இருக்கிற நடிகர் சுவாமிநாதன் அவர்கள் ரொம்பவே உருக்கமா சில விஷயங்களை ஃபேன்ஸ் கிட்ட சொல்லியிருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில இப்போ ரொம்ப சூப்பரா போயிட்டு இருக்கிற சீரியல் தான் மகாநதி. குறிப்பா இந்த சீரியல்ல வர விஜய் காவேரி ஜோடிக்கு எக்கச்சக்கமான ரசிகர்கள் இருந்துட்டு இருக்காங்க. மேலும் சீரியல் இப்போ ரொம்பவே விறுவிறுப்பாவும் போயிட்டு இருக்கு. இதை தொடர்ந்து கடந்த வீக்கெண்ட்ல விஜய் சீரியல் பிரபலங்கள் மக்களை நேர்ல போய் பார்த்திருக்காங்க. இந்த நிலையில விஜய் அவர்கள் என்ன சொல்லிருக்காங்கன்னா, லாஸ்ட் 2 நாள்ல நடந்த எல்லாமே கனவு மாதிரி இருக்கு. எனக்கு நீங்க கொடுத்த லவ் அண்ட் சப்போர்ட்ன்றது நம்ப முடியாத அளவுக்கு இருந்துச்சு. அதுவும் நீங்க விஜய் காவேரின்னு சொல்லி கத்தும் போது நான் உண்மையிலேயே மெய் சிலிர்த்து போயிட்டேன். அதே சமயத்துல உங்ககிட்ட மன்னிப்பும் கேட்டுக்கிறேன். என்னால தனித்தனியா யார் கூடயும் போட்டோ எடுக்க முடியல. எங்களுக்கு சில புரோட்டோகால்ஸ் இருக்கு. நீங்க எங்களுக்கு கொடுத்த வரவேற்புல இருந்து இன்னும் என்னால வெளிவரவே முடியல. டைரக்டர் பிரவீன் பெனட் சாருக்கு எவ்வளவு நன்றி சொல்றதுன்னே தெரியல. அவர் இல்லைன்னா இன்னைக்கு விஜய் கேரக்டர் இல்ல. கடைசியா காவேரி, அதாவது லக்ஷ்மி பிரியாவுக்கு மிகப்பெரிய நன்றி. காவேரியா இருந்து விஜய சப்போர்ட் பண்ணதுக்குன்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் சுவாமிநாதன் சொல்லிருக்கிற இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live 360 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.